السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த காரியங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களை குறித்து தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் பரிசுத்தமான தௌபாவில் ஈடுபடுங்கள். இறைவனிடத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முழுமையான பாவ மன்னிப்பில், பரிசுத்தமான பாவ மன்னிப்பு தேடலில் நீங்கள் ஈடுபடுங்கள் என்கிறான். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். பிரிதொரு இடத்திலே நீங்கள் முஸ்லிமாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்கிறான். இந்த வசனத்திற்கு பொருள் கூறும் திருமறை விளக்க உரை அறிஞர்கள் நீங்கள் தௌபா இல்லாமல் மரணிக்க வேண்டாம் என்று பொருள் கூறுகிறார்கள். எனவே எல்லா காலங்களிலும் நாம் தௌபாவை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சூஃபிகள் என்று சொல்லக்கூடிய ஞானிகள் ஒவ்வொரு இரவிலும் நீங்கள் நித்திரைக்கு செல்லும் முன் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி தௌபா செய்து நீங்கள் நித்திரை கொள்ளுங்கள் என்கிறார்கள். ஏனெனில் அந்த தூக்கம் நீண்ட நித்திரையாக கூட ஆகிவிடக்கூடும். அவர் காலையிலே எழ முடியாமல் போய்விடலாம், அதிலேயே அவருக்கு மரணம் சம்பவித்து விடலாம். எனவே நீங்கள் ஒவ்வொரு இரவிலும் நித்திரை செய்யும் முன் தூக்கத்திற்கு முன்பாக தௌபாவை மேற்கொள்ளுங்கள் என்று குர்ஆனினுடைய விரிவுரையாளர்களும் இறையறிந்த பெருமக்களும் இயம்புகிறார்கள். அல்லாஹ் மிக கருணையாளன். என்னிடத்தில் நீங்கள் கேட்டால் நான் தருகிறேன் என்கிறான்.
என்னிடம் நீங்கள் தௌபா செய்யுங்கள், பிழை செய்தீர்களா அதை நான் மன்னிக்கிறேன் என்கிறான். ஒரு தகவலை நான் இங்கே சொல்லுவேன். ஒரு மனிதன் பாவம் புரிந்தான். இறைவா, நான் பாவம் செய்தேன், நான் உணர்ந்தேன், நான் புரிந்து கொண்டேன், இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன், என்னை மன்னித்து விடு என்று பிரார்த்திக்கிறான். அல்லாஹ் அவனை மன்னிக்கிறான். மீண்டும் அவன் பாவம் செய்தான். பாவம் செய்ததற்கு பிறகு மீண்டும் மன்னிப்பு கேட்கிறான். நான் உன்னிடத்திலே வாக்கு தந்தது உண்மை. இப்ப மனிதர்களுடைய நிலைமையெல்லாம் அப்படித்தானே இருக்கு. ஒரு பாவம் செய்யறோம், ஏதேனும் ஒரு சோதனை வரும் பொழுது நம் பாவத்தின் காரணத்தினால் தான் இந்த சோதனை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை விளங்குகிறோம். அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறோம். அந்த சோதனை விலகுகிறது, நல்ல பசுமையான வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறது. அந்த பசுமையே பாவம் செய்ய தூண்டுகிறது. மீண்டும் அவன் பாவத்தில் ஈடுபடுகிறான். மீண்டும் சோதனை, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கிறான், மன்னித்து விடு, அல்லாஹ் மன்னிக்கிறான். அதற்கு பிறகு மீண்டும் அவன் பாவம் செய்கிறான், மன்னிப்பு கேட்கிறான், மன்னிக்கிறான். திரும்பவும் பாவம் செய்து மன்னிப்பு கேட்கும் பொழுது மலக்குகள் சொல்கிறார்கள், யா ரப்பி, இவனை மன்னிக்காதே, அவன் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியானவனே அல்ல. பாவம் செய்தான், தௌபா செய்தான், தௌபாவை நீ ஏற்றாய், திரும்பவும் பாவம் செய்தான், தௌபா செய்தான், நீ தௌபாவை ஏற்றாய். இப்படி பலமுறை நடந்ததற்கு பிறகு அவன் மீண்டும் பாவம் செய்து தௌபா செய்கிறான் என்றால் அவன் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியானவனே அல்ல. அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மலக்குமார்கள் என்று இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இறைவா இவனை நீ மன்னிக்காதே என்கிறார்கள். அவன் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியானவனே அல்ல என்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், அவன் மன்னிக்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்ல, அது எனக்கும் தெரிகிறது, ஆனால் மன்னிப்பதற்கு நான் தகுதியானவன் அல்லவா என்று அல்லாஹ் கேட்டான். மலக்குகள் அதிர்ந்து போனார்கள். எவ்வளவு கருணை இருந்தால், இந்த அடியார்களின் மீது எவ்வளவு பிரியம் இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய மன்னிப்பையும் தௌபா அங்கீகரிப்பையும் அருளையும் வழங்குகிறான் என்பதை எண்ணி பாவத்திலிருந்து நாம் மீண்டு முற்றிலுமாக இறைவனுடைய நல்லடியார்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த உரையினுடைய நோக்கம். சங்கைக்குரிய பெருமக்களே, நம் எல்லோருக்கும் தெரியும், ஒரு பாவம் நாம் செய்கிறோம் என்றால் அதை மறைமுகமாகத்தான் ஒருவன் செய்வான். இப்ப பகிரங்கமா பாவம் செய்யறவன் இருக்கிறான். பொதுவாகவே கொஞ்சமான ரோஷம் இருக்கக்கூடியவன் அவன் பாவம் செய்வதாக இருந்தால் மறைமுகமாக செய்கிறான். ஆனாலும் அவனிடத்தில் இரண்டு மலக்குமார்கள் அவனுடைய செயல்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவன் உணர்வது இல்லை. அவனுக்கு தெரியும், அவன் நம்முடைய நம்பிக்கையிலும் இருக்கிறது. நம்மிடத்திலே இரண்டு மலக்குமார்கள் அமர்ந்து, தோள்களிலே அமர்ந்து, ரகீப் அதீத் அலைஹிமஸ்ஸலாம் நம்முடைய காரியங்களை, சொல்லை, செயலை, நடவடிக்கைகளை பதிவு செய்கிறார்கள் என்பது அவனுக்கு தெரியும் என்றாலும் கூட, பொதுவாக ஒரு மனிதனுடைய நிலை என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பெருசா நினைக்கிறது இல்லை. கண்ணுக்கு தெரியும் பொழுதுதான் அவனுடைய நம்பிக்கை அதிகமாகும், அச்சம் வரும் அல்லது ஆசை வரும். இந்த மலக்குமார்கள் மலக்குமார்களையோ அல்லது அவர்கள் பதிவு செய்வதையோ அவன் பார்ப்பது இல்லை. எனவேதான் மீண்டும் மீண்டும் அந்த மனிதனாகிய நாம் பாவம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஒரு மனிதன் பாவம் செய்த பொழுது அதை எழுதுவதற்காக அதீது பாவத்தை பதிவு செய்யக்கூடிய அந்த மலக் பதிவு செய்வதற்கு முன்பாக ரகீப் அவர்களிடத்திலே நன்மைகளை பதிவு செய்யக்கூடிய அந்த மலக்கிடத்திலே உத்தரவு பெற வேண்டும். அல்லாஹ் அப்படி ஏற்படுத்திக்கிறான் பாருங்க. நம்ம இதெல்லாம் விரிவாக சிந்திக்கணும். இந்த ரெண்டு பேர்லையும் ரகீப் அலைஹிஸ்ஸலாம் லீடர். ரெண்டு பேர் இருந்தாலும் அதுல ஒரு ஆள் லீடரா இருக்கணும். ரெண்டு பேரும் லீடரா இருந்தா விளங்காது. அப்ப அது ரகீப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இவன் என்ன பாவம் செய்திருக்கிறான், நான் அதை பதியட்டுமா என்று இந்த மலக்கு கேட்ட பொழுது, கொஞ்சம் பொறு, அவன் தௌபா செய்கிறானா என்று பார்ப்போம். அப்படி தௌபா செய்து விட்டால் அந்த பாவமே பதியப்படுவது இல்லை. இது எவ்வளவு நம்முடைய அந்த பட்டோலை பரிசுத்தமாக இருக்கும். பாவம் பதியப்பட்டு அழிக்கப்படுவதை விட பாவம் பதியப்படாமலே இருப்பது பரிசுத்தம் இல்லையா? அவ்வளவு கருணை அல்லாஹ். ஒரு கட்டத்தில் இரண்டாவது பாவம் செய்கிறான், அவன் தௌபா செய்யவில்லை. மூன்று நான்கு ஐந்து என்று பாவங்களை செய்ததற்கு பிறகு நான் பதியட்டுமா என்று கேட்கும் பொழுதும் கொஞ்சம் பொறுப்போமே என்று ரகீப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிய வேளையில் அவன் இறைவனுக்கு விருப்பமான ஒரு நல்ல காரியத்தை செய்கிறான். அப்படி ஒரு நல்ல காரியம் செய்தால் அதற்கு பத்து நன்மை என்று அல்லாஹ் வழங்குகிறான். மன்ஜா பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. ஒரு நல்ல காரியத்தை செய்தால் அதற்கு குறைந்தது பத்து நன்மை. ஒரு பாவத்தை செய்தால் ஒரு பாவம் தான் பதியப்படும். இதெல்லாம் இறைவனுடைய கருணையின் விசாலம்.
ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த தன்னுடைய அடியார்களாகிய மோமீன்களின் மீது காட்டியிருக்கக்கூடிய பரிவின் கடல் அது. அன்பிற்குரிய பெருமக்களே, இப்போது அவன் ஐந்து பாவங்கள் செய்ததற்கு பிறகு ஒரு நன்மை செய்து விட்டான். இப்போது அந்த மலக்கு சொல்வார்கள், பாவத்தை நாம் பதிய வேண்டாம், அவனுக்கு பத்து நன்மைகள் இப்போது வழங்கப்படுவதில் ஐந்தை விட்டுவிட்டு ஐந்தை ஐந்து நன்மைகளை பதிவு செய்வோம் என்று குறிப்பிடுகிறார். நாம் என்ன புரிகிறோம் இதில் என்றால், நாளை மறு உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய செயல்பாடுகள், அவன் ஆற்றிய அமல்கள் நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் ஒரு பட்டியலை கொண்டு வந்து கையில தரப்படும். அப்படி தரப்படும் பொழுது அவன் ஆச்சரியப்பட்டு போவான். லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா. என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. நாம பார்த்துட்டு சொல்லுவோம், ஒரு சின்னஞ்சிறு விஷயத்தை கூட இது விடல, பெண்ணும் பெரிய விஷயத்தையும் இது விடலையே, எல்லாமா பதிவாகி இருக்கிறது என்று நாம் திகைத்து போவோம். இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுவார்கள், ஆற்றோரத்தில் அல்லது கடலோரத்தில் அமர்ந்து நீ கையால் அந்த மணலிலே கோடு பதித்தால், சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு மணல்ல இப்படி கையை வச்சு கீறுவோம் இல்ல, படம் வரைவோம், பேர் எழுதுவோம், இதுவும் கூட அவனுடைய பட்டியலில் எழுதப்படும் என்கிறார்கள். எதையும் விடப்படாது. அது பாவம் இல்லை என்றாலும் கூட அவனுடைய முழு டேட்டா அவன் கையிலே நாளை மறு உலகத்தில் தரப்படும். அவ்வளவு துல்லியமாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய பாவமே பதிவு செய்யப்படாமல், அது பாவம் பதிவு செய்யப்பட்டு அழிக்கப்பட்டதை விட, அழிக்கப்பட்டா அழிக்கப்பட்டது தெரியும், இந்த பாவமே பதிவு செய்யப்படுவது இல்லை. அந்த மனிதன் நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது அந்த ஐந்து நன்மைகளை குறைக்கப்பட்டு ஐந்து நன்மைகள் பதிவு செய்யப்பட்டு பாவமே பதியப்படாமல் போய்விடும். இதெல்லாம் மிகப்பெரிய ஆச்சரியமானது. அல்லாஹுவினுடைய அருள் நிறை விசாலமான கருணையில் உட்பட்டது. சங்கையான பெருமக்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய காலம் அது. பனு இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய காலத்தில் மழை இல்லாத போது, கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மழை இல்லைன்னா நோய் அதிகமாயிடும். எல்லா பகுதிகளிலும் நோய் அதிகமாகி பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் துன்பத்திலே வீழ்ந்த பொழுது அந்த பனு இஸ்ரவேல் மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து, யா கலீம் அல்லாஹ் உதுஉ லனா ரப்பக அன் யுஸ்கியனல் கைஸ், எங்களுக்கு மழை பொழியுமாறு அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிரார்த்தியுங்கள் அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. மழை இல்லை, கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் சிரமத்திலும் சங்கடத்திலும் ஆழ்ந்து போயிருக்கிறார்கள்.
நோய் அதிகப்பட்டு போய்விட்டது, எங்களுடைய கால்நடைகள் எல்லாம் செத்து போகிறது, ஆடு மாடுகள் கோழிகள் எல்லாம் இந்த உஷ்ணத்தால் தாங்க முடியாமல் செத்து போகின்றன, மடிகின்றன. எனவே எங்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது ஒரு பரந்த வெளியிலே மக்களை அழைக்கிறார்கள். எழுபதாயிரம் அல்லது எழுபதாயிரத்துக்கு மேம்பட்ட மக்கள் அங்கே குழுமி இருக்கிறார்கள். சபோன் அல்ஃப் அவ் யஸீதுன், எழுபதாயிரம் பேர் அல்லது எழுபதாயிரத்துக்கும் அதிகமான பேர் அந்த மன்றிலே குழுமி இருக்கிறார்கள். நோன்பு வைத்திருக்கிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள், தௌபா செய்கிறார்கள். நாட்கள் கடந்த பொழுதும் மழை வரவில்லை. மழையே இல்லாமல் போய்விடுமோ? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அல்லாஹ்விடத்தில் இப்படி பிரார்த்திக்கிறார்கள், யா ரப்பி, இறைவா, எங்களுக்கு மழையை வருஷிக்க செய்வாயாக. ஒன்ஷுர் அலைனா ரஹ்மத்தக், உன்னுடைய அருளை எங்களுக்கு விசாலமாக ஆக்குவாயாக. வர்ஹம்னா பில் அத்ஃபாலி ருப்பா, பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். பால் குடி குழந்தைகள், ஒரு வயதை கடக்காத, இரண்டு வயதை கடக்காத, சில மாதங்களே ஆன அந்த குழந்தைகளை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பஹாயிமி ருத்தா, மேய்ந்து திரியக்கூடிய மிருகங்களை, ஆடு மாடுகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு மஷாயிஹில் ருக்கா, கூன் விழுந்து போன கிழவர்கள், வயதானவர்களை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். இவர்களுக்காகவாவது நீ மழை பொழிய வைக்க கூடாதா? பச்சிலம் குழந்தைக்காக, இந்த மிருகங்களுக்காக, இந்த வயது முதிர்ந்து கூன் விழுந்து போன அந்த மக்களுக்காக நீ மழை பொழிவிக்க கூடாதா ரப்பே என்று மிகவும் கருணையோடு கேட்டுவிட்டு அடுத்து சொன்னார்கள், ஒருவேளை இத்தகைய துவாவை செய்வதற்கு நான் உன்னிடத்தில் தகுதி இல்லாதவனாக இருந்தால். கேட்கிறது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க. அல்லாஹ்விடத்துல நம்முடைய இயலாமையை, நம்முடைய பலகீனத்தை முறையிடுவது என்பது அல்லாஹ்வுக்கு பிரியமானது. முதல்ல தெரிஞ்சுக்கணும், நான் அப்படி ஆளு, இப்படி ஆளு, பெரிய போஸ், அந்த மாதிரி என்ன இருக்கக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் மிக இழிவான அடிமை என்று நம்மை கருத வேண்டும். அது அல்லாஹ்வுக்கு பிரியம். ஹஜ்ஜிலே நாம் பார்க்கவில்லையா? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்கிறோம். ஏழை எளியவரும் அதைத்தான் சொல்கிறார், கூட கோபுரத்திலே வாழக்கூடியவரும் அதைத்தான் சொல்கிறார், அமைச்சராக இருக்கக்கூடியவரும் அதைத்தான் சொல்கிறார். லப்பைக் என்பதனுடைய பொருள் உங்களுக்கு புரிகிறதா? ஒரு எஜமான், ஒரு மனிதன் தன்னுடைய மகனை கூப்பிடுறான், தம்பி இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். ஆ வர்றேன் அப்படின்னு அவர் சொல்லலாம். மனைவியை கூப்பிடுறார், இந்த வந்துட்டாங்க கொஞ்சம் வர்றேன் அப்படின்னு சொல்லலாம். என் தாய் தந்தையர்களை அழைத்து அம்மா கொஞ்சம் இங்க வாங்கல, கொஞ்சம் இருப்பா நான் வர்றேன்பா அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஒரு வேலைக்காரனை கூப்பிடுறான்னு வைங்க, ஏய் இங்க வாப்பா அப்படின்னா அண்ணா கொஞ்சம் வர்றேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அல்லது ஒரு அடிமையை கூப்பிடும் பொழுது நான் என்ன கொஞ்சம் வர்றேன் இப்படி வேலையா இருக்கிறேன் இதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? எஜமான் கூப்பிடும் போது சொல்ல முடியாது. அவர் அழைத்தால் வந்து விட்டேன் என்று நிற்க வேண்டும். அதுதான் லப்பைக். இறைவா நீ அழைத்தாய், வா என்றால் நான் வந்தேன், போ என்றால் நான் போவேன். இதற்கு பெயர் தான் லப்பைக் என்பது. அடிபணிந்தேன் ரப்பே, உன்னுடைய அழைப்புக்கு நான் அடிபணிந்து விட்டேன், சிரம் பணிந்து விட்டேன், தாழ்ந்து விட்டேன் என்பதுதான் அதனுடைய கருத்து. அப்படித்தான் ஒரு மனிதனுடைய பிரார்த்தனையும் தௌபாவும் துஆவும் இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானது. தன்னுடைய அந்தஸ்தை, தன்னுடைய பதவியை, பவிசை, செல்வத்தை, தன்னிடம் இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை அதெல்லாம் அவன் தந்ததில்ல, எல்லாமே அவனே நம்ம இடத்து தந்து அதையே வச்சுக்கிட்டு நம்ம பேச முடியுமா என்ன? எனவே இறைவனிடத்தில் மிகவும் பணிந்து கனிந்து உருகி பிரார்த்தனை புரிவது என்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. நம் இதயவேந்தர் ஹத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், நீ கண்ணீர் வடித்து பிரார்த்தனை புரி, கண்ணீர் வரவில்லை என்றால் கண்ணீர் வருவது போன்றாவது நடி, அப்படியாவது செய் என்கிறார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய பிரார்த்தனையில் பணிவு இருக்கட்டும். உன்னுடைய இழிவை குறித்து நான் பலகீனமானவன், நான் பாவியானவன், பாவக்கரைகள் படிந்த கரங்களோடு நான் உயர்த்திருக்கிறேன், அதை பரிசுத்தப்படுத்த ரப்பே என்று பிரார்த்தனை புரியுங்கள் என்பார்கள் ஹாத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க மூசா நபி, அல்லாஹ்வோடு நேரடியாக வசனிக்கக்கூடியவர். ஒரு மந்திரியோடு நம்ம நேரா பேசணும் சொன்னா அவரா நான் இப்ப போனை போட்டு பேசுவேன் அப்படின்னு பெருமையா சொல்றோமா இல்லையா? எல்லா காலத்திலும் அவர் மந்திரியா இருப்பாரா என்ன? இருக்க முடியாது. ஆனால் என்றும் இறைவன், என்றும் அரசன். அத்தகைய அல்லாஹ்வோடு நேரடியாக பேசக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறார்கள், இறைவா என்னுடைய ஜாஹ், என்னுடைய அந்தஸ்து உன்னிடத்தில் மிகவும் அற்பமானதாக இருக்குமேயானால், மிகவும் இழிவானதாக இருக்குமேயானால், இறுதியிலே வரக்கூடிய அந்நபியில் உம்மி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நான் உன்னிடத்தில் கேட்கிறேன்.
என்னுடைய துஆவை நீ கபூல் செய். என் மக்கள்லாம் பசி பட்டினியிலே தாகத்திலே கிடக்கிறாங்க, நோயிலே ஆழ்ந்து போய்விட்டார்கள். அல்லாஹ் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க என்னிடத்துல அந்தஸ்துல இல்லாத ஆளா? அந்தஸ்தில் இல்லாத ஆளையா நான் என்னுடைய தூதராக அனுப்புகிறேன்? உங்களுடைய அந்தஸ்து என்னிடத்தில் மிக பெரியது. நீங்கள் என்னிடத்தில் மிகவும் உன்னதமானவர்கள், மரியாதைக்குரியவர்கள், கண்ணியமானவர்கள். ஆனால் நான் ஏன் தெரியுமா இந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்காமல் இருக்கிறேன்? இந்த எழுபதாயிரம் பேருக்கு மத்தியிலே ஒருத்தன் இருக்கிறான், ஒரு மோசமான பயல். அவன் நாற்பது வருடங்களாக பாவத்தை கொண்டு என்னோடு போராடி கொண்டிருக்கிறான். அவன் என்னோடு போர் நடத்துகிறான். யுபாரிசுனி அர்பவுன சனா, நாற்பது வருடங்களாக என்னோடு போராடி கொண்டிருக்கிறான். அந்த ஒருவனின் காரணத்தினால் உங்கள் அத்தனை பேரினுடைய தௌபாவையும் நான் அங்கீகரிக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறேன் என்றார்கள். இங்கே ஒன்றை புரிய வேண்டும், நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் தான். மழை நல்லோருக்கு தான் பெய்யுது, அது எல்லாரும். ஆனால் மழை நிறுத்தப்படுகிறது என்று சொன்னால் நல்லோரும் பாதிக்கப்படுவார்கள். அப்படியும் ஒன்று இருக்கிறது. தீயவர்களுக்காக நிறுத்தப்படக்கூடிய மழை ரஹ்மத், அது நல்லோரையும் பாதிக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த ஒருத்தனுக்காக வேண்டியே நான் இப்போது அந்த மழையை நிறுத்தி வைத்திருக்கிறேன். அவனுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தேன், அந்த வாய்ப்புகளை அவன் சரியாக பயன்படுத்தவில்லை என்றார். இப்ப என்ன செய்யறது? அவன் யார்? இந்த எழுபதாயிரம் பேர்ல எப்படி தேடுறது? நீங்க அறிவிங்க, நான் அறிவிச்சா அந்த எழுபதாயிரம் பேருக்கு எப்படி விளங்கும்? ஃபனாதி, நீங்கள் அறிவியுங்கள். நீங்கள் அறிவிந்தால், நீங்கள் அறிவிப்பது உங்களுடைய கடமை, அவர்களுடைய காதுகளில் எத்தி வைப்பது என்னுடைய பொறுப்பு. நான் எத்தி வச்சுக்கிறேன், நீங்க பேசுங்க அப்படின்னா. யாசி, நாற்பது வருடங்களாக இறைவனுக்கு மாறு புரிந்து கொண்டிருக்கக்கூடியவனே, உன்னால் மழை தடைபட்டிருக்கிறது. உஹ்ருஜ் அண்ணா, இந்த கூட்டத்தை விட்டு நீ எழுந்து போய்விடு. ஒருத்தனால் அத்துணை பேருக்கும் லட்சக்கணக்கான மக்கள் இங்க வந்திருக்கிறது எழுபதாயிரம் பேர், பாதிக்கப்பட்டவர்கள் பல லட்சம் பேர் அல்லது கோடி பேர். நீ போய்விடு, உன்னால் இப்படி மழை நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்ன போது அந்த பாவிக்கு அது புரியுது. அந்த நபருக்கு மேப்படியானுக்கு அது நம்ம தான் அப்படிங்கிறது விளங்குது. இப்போ அவனுக்கு ஒரு பயம் வந்தது. இப்ப யோசிக்கிறான், நம்ம எழுந்து போனா அவ்வளவு பேரும் நம்ம தான் பார்ப்பான். இந்த எழுபதாயிரம் பேர்ல ஒருத்தன் எழுந்து போனா இவன் தானா இவன் தானா, பெரிய கேவலமான ஒரு நிலை வந்துவிடும். ஒருவேளை எழுந்து போகாமல் இருந்தால் மழை தடைப்பட்டு போய்விடும். என் ஒருவனின் காரணத்தினால் இந்த மழை தடைபடும், என்ன செய்வது என்ற ஒரு முடிவுக்கு வந்து அவன் அல்லாஹ்விடத்தில் ஒரு துணியை போத்திக் கொண்டு அவன் சொல்கிறான், யா ரப்பி அம்ஹல்தனி, நாற்பது வருடங்கள் என்னை விட்டு வைத்தாய், எத்தனையோ வாய்ப்புகளை நீ தந்தாய், அத்துணை வாய்ப்புகளையும் நான் வீணடித்தேன், மீண்டும் மீண்டும் பாவத்திலேயே ஈடுபட்டு இருந்தேன். இப்போது சரியான ஒரு இடத்தில் என்னை நீ சிக்க வைத்திருக்கிறாய். நான் எழுந்து சென்றால் மக்கள் என்னை கேவலமாக பார்ப்பார்கள், அசிங்கமாக பார்ப்பார்கள், ஒரு அற்ப பிறவியாக என்னை நோக்குவார்கள். அதே சமயம் நான் எழுந்து போகாதிருந்தால் இத்துணை பேருக்கு கிடைக்க வேண்டிய மழையை நான் ஒருத்தன் தடை செய்ததாக ஆகிவிடுவேன். இப்போது உன்னிடத்தில் நான் பிரார்த்திக்கிறேன், தௌபா செய்கிறேன். இனிமேல் ஒருபோதும் நான் பாவத்தின் அளவில் மீள மாட்டேன். நான் உறுதியாக சொல்லுகிறேன், இறைவா என்னை மன்னித்து விடு. அருள் கூர்ந்து என்னுடைய பாவத்தை விட உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது இல்லையா? என்னுடைய குற்றத்தை விட உன்னுடைய அருள் விசாலமானது இல்லையா? உன்னுடைய அன்பு விசாலமானது இல்லையா? எனவே என்னை மன்னித்து விடு ரஹ்மானே, கருணையாளனே என்று அவன் அந்த துணிக்குள் இருந்து கொண்டே பிரார்த்திக்கிறான். மழை கொட்டோ என்று கொட்டியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தனை எழுந்து போகல, மழை பொழியுது, என்ன நடந்தது, எப்படி யாருமே எழுந்து போகலையே, மழை பொழிகிறதே என்று ஆச்சரியப்பட்டு போன சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறார்கள், கேட்கிறார்கள், பேசுகிறார்கள். யா ரப்பி, நீ சொல்ல சொன்னால் சொன்னேன், நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், இந்த மக்களை யாருமே எழுந்து போகவில்லை, மழை பொழிய வைத்து விட்டாயே, என்ன காரணம் நான் தெரியலாமா? தெரிந்து கொள்ளலாம் மூசா. அவன் தௌபா செய்து விட்டான். அவனுடைய தௌபாவை நான் அங்கீகரித்து விட்டேன். அருமையான பெருமக்களே, கொஞ்சம் யோசியுங்கள். இறைவன் இரு கரம் விரித்து நம்முடைய தௌபாக்களை அங்கீகரிப்பதற்கு, பாவ பிழைகளை மன்னிப்பதற்கு சித்தமாக இருக்கிறான். ஆனால் அதற்கான நேரமும் காலமும் நமக்கு இருப்பது இல்லை. இந்த உலகமே சதம் என்பது போன்று இந்த வையத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அல்லாஹ் சொன்னான், அவன் என்னிடத்தில் தௌபா செய்தான், அந்த தௌபாவை நான் அங்கீகரித்தேன் மூசா அலைஹிஸ்ஸலாம். எனவே நான் மழையை பொழிய வைத்து விட்டேன், எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும் என்றான். இப்ப கேட்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், அவன் யார் ரஹ்மானே, அவன் யார், அவன் யார் என்று எனக்கு காண்பித்து தா என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வினுடைய பதிலை பாருங்கள். யா மூசா இன்னி உப்கிது நம்மாமீன அலைஹி ஃபஅகூன நம்மாமன்.
நாற்பது வருஷமாக அவன் பாவம் செய்தான், என்னோடு பாவத்தை கொண்டு போராடினான், எனக்கு எதிராக செயல்பட்டான். அப்போதே அவனை நான் காட்டித் தரவில்லை. அவன் பாவம் செஞ்சிருக்கும் போதே காட்டித் தரல, தௌபா செஞ்ச போத நான் காட்டித் தருவேன் என்று சொல்லிவிட்டு இதை சொன்னான். இன்னி உபகிது நம்மாமீன், கோள் சொல்லக்கூடியவர்களை நான் வெறுக்கிறேன். வெறுக்கக்கூடிய நானே கோள் சொல்லக்கூடியவனாக எப்படி மாறுவேன்? என்ன ஒரு ஆச்சரியம்! இறைவனுடைய கருணையின் விசாலத்தை நீங்கள் எண்ணி பார்த்தால் இறைவனிலேயே நீங்கள் ஒன்றி போய் விடுவீர்கள். அவ்வளவு அன்பு இந்த அடியார்களின் மீது, அவ்வளவு கருணை, அவ்வளவு பிரியம். ஒன்றுக்கு பத்தாக, நூறாக, ஆயிரமாக, லட்சமாக நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் நன்மைகளை, கூலிகளை வழங்கக்கூடிய வல்லவனாம் அல்லாஹுவை நாம் நெஞ்சம் நிறைந்து வணங்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் அது குறைவாக இருந்தாலும் அல்லாஹுவை நோக்கிய நம்முடைய பயணம் இருக்க வேண்டும், சிந்தனைகள் இருக்க வேண்டும். நம்முடைய சதக்காவா அது பெருமைக்காக இருக்கக்கூடாது. நீங்கள் தொழக்கூடிய தொழுகையா பெருமைக்காக இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இருக்குமே ஆனால் நாளை மறு உலகத்தில் அவைகளை எல்லாம் சுருட்டி முகத்திலே எரியப்படும் என்ற ஹதீதையும் எண்ணி பார்க்கிறோம். அருமையானவர்களே, நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் மிக குறைவானதாக இருந்தாலும் அதில் பரிசுத்தம் தேவை. கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் பரிசுத்தத்தோடு செயல்படுகிறாரோ அவர் ஜெயம் பெற்றவர், சொர்க்கத்தை அடையக்கூடியவர் என்று வல்லவனாம் அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபில் குறிப்பிடுகிறார். இந்த செய்தியினுடைய கரு, இந்த செய்தியினுடைய உட்பொருள், ஒவ்வொரு மனிதனும் வாழும் காலமெல்லாம், பொதுவாக ரமலானுடைய காலத்துல தௌபா செய்யறதுக்கு ஒரு நாளை நம்ம ஏற்பாடு பண்ணுவோம். புறை நம்ம ஊர்களில் பார்த்திருக்கிறோம், புறை இருபத்தி ஏழுல தௌபாவுடைய நிகழ்ச்சி. அது ஒண்ணும் தப்பில்லை. ஆனால் அதே சமயம் அந்த தௌபா செய்வதற்கு அந்த ஒரு நாள் தான் பொருத்தம் என்று கருதக்கூடாது. காலமெல்லாம் நாம் தௌபா செய்ய வேண்டும். மரணிப்பதற்கு முன்பாக நாம் தௌபா செய்து பரிசுத்தவான்களாகவே வல்லவனாம் அல்லாஹ்விடத்தில் போய் இணைய வேண்டும் என்பதுதான் இந்த உரையினுடைய நோக்கமும் அடிப்படையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக, இந்த ஒன்று கூடுதலை ஏற்பானாக, நம் இதயத்தில் பரிசுத்தத்தை தருவானாக. அவனுக்காகவே வணங்கக்கூடிய வணக்கமாக நம் யாவரின் வணக்கத்தையும் அல்லாஹ் ஆக்கி அருள் வாலிப்பானாக. ஈருலகத்திலும் சௌபாக்கியம் பெற்றவர்களாக என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் வாலிப்பானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.